இந்த பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடியவர் நம்ம ராசிக்கு எட்டாம் அதிபதி, அவரே தான் பதினோராம் அதிபதியாக வரார். பகை பெற்ற கிரகம் என்று கூட சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பகை பெறுவது, இந்த ஜென்ம குருவில் வரும்பொழுதெல்லாம் அவங்க அனுபவித்த வேதனையெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் சில பேருக்கு நன்மையும் தந்திருக்கு, சில பேரை மீட்டெடுக்கக்கூடிய காலம் கூட கொடுத்து. இந்த ரெண்டாம் இடத்துல வருகின்ற போதெல்லாம் பணத்தட்டுப்பாடுகள் இருந்திருக்கும், வேலை இழப்புகள் இருந்திருக்கும், தேவையில்லாத விரயங்கள்லாம் சந்திச்சிருப்பாங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. ஐயா குரு தனித்து நின்றால் கொஞ்சம் சங்கடத்தை சந்திப்பாங்க. குருவோடு இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் ஒரு ஐம்பது பர்சன்ட்டு அறுபது பர்சன்ட்டோ இல்லை நம்மளுக்கு நாற்பது பர்சன்ட்டோ கிடைச்சா பெரிய விஷயம். எல்லாரும் எதிர்பார்க்கறது தான். பெருசாக ஜாக்பாட்லாம் அடிச்சிடாது. என்றைக்கோ ஒரு நாள் கொடுக்குறான்னா ஹோட்டல் சாப்பாடு மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு போகும். ஏன்னா உச்சம் என்று சொன்னாலே அதுக்கான மிகை என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் உச்ச புகழ் என்று சொன்னாலே அது இரண்டு விதமான கொள்கையும் கொடுக்கும். நல்ல விதமான கொள்கையும் கொடுக்கும், தேவையில்லாத விஷயத்தையும் நாம் செய்ய வைக்கும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம ராசிக்கு மூன்றாம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்துல உச்சமடைகிறார். இந்த வீடு விற்காமல் இருக்கிறவங்களுக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் எனக்கு பிரச்சனை இருக்குது சுவாமி, வீட்டில் தான் எனக்கு ப்ராப்ளமே இருக்குது, நிறைய கோர்ட்டு கேஸ் போட்டிருக்கேன், இதுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்காதா, இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அதிசாரம் பெற்று அப்புறம் வக்கர நிவர்த்தியோட ஒரு எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஆகுது. அவர் திருப்பியும் மிதுனத்துக்கு வர்றதுக்கே வந்து எல்லாமும் நிவர்த்தி அடைஞ்சு திருப்பி பழைய நிலைமைக்கு நம்மளை கொண்டு வரத்துக்கான காலம். இந்த திருமண பந்தம், திருமண உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்து எல்லாமே சுப நிகழ்ச்சி, எல்லாமே குருவை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஜோசிகார்கிட்ட போனால் இந்த வருஷம் வாங்க அடுத்த வருஷம் வாங்க அப்படின்னு சொல்லுவார். குரு இன்னும் சரியான பார்வை இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. குருவோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது இதை மாதிரி விஷயத்தில் நடக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் செல்வங்கள் வாரி வழங்கும், நான் இல்லைன்னே சொல்ல, ஓரளவுக்கு நம்மளுக்கு திடமான அமைப்புகளை செல்வங்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு இந்த கால் அடிபாதம், இந்த மார்பக செல்ல பிரச்சனை, அந்த சளி தொந்தரவு, இது மாதிரி விஷயங்கள் இருந்தவங்களாம் கொஞ்சம் ரிலீஃபுல் ஆகும். சளி தொந்தரவான விஷயங்கள், சளியான ஏற்பட்ட வந்த பின்நிலைகள், உடம்பில் தேவையில்லாத இந்த அரிப்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், இந்த ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தவங்களாம் இந்த நோயினுடையிலிருந்து கொஞ்சம் வெளிப்பட்டு வெளிவரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இதுக்கு சார்ந்த விஷயங்கள் எதனா இருந்தால், அதாவது தானாக இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலம், இல்லை மருந்துகளை எடுத்துக்கொண்டு நாம் நிவர்த்தி அடையிறது, இந்த நேரத்தில் மருந்து மருந்து சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் கூடுதல் பலாபலனை தரும். நோய் நொடிகள் விலகும். முதல்ல நோய் நொடிகள் விலகும். தந்தை சார்ந்த இரு உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, நம்மளுக்கும் தாயாதி பங்காளிகள் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் விட்டு விலகிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் காணப்படும். என்னங்க அவங்களாம் ரொம்ப பிரச்சனை பண்ணியிருந்தாங்க, இப்போ கொஞ்சம் என்னவோ சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் காணப்படுது, பரவாயில்லை அப்படின்ற ஒரு எண்ணம் முதல்ல தோன்றும். மனத்தாக்கத்தில் இருந்து வந்த தேவையில்லாத குழப்பம்லாம் இப்போ விடுபடும். குழந்தை சார்ந்த விஷயத்தில் முயற்சி எடுத்தவங்களுக்கெல்லாம் இப்போ வெற்றி கிடைக்கும். நம் குழந்தை பிழ குழந்தை பேர் என்று சொல்கிறோம் இல்லை, நம்ம குழந்தைக்கு ஒரு குழந்தை, நம்ம குழந்தைக்கு ஒரு குழந்தை என்று சொல்கிறோம் பாரு, அந்த விஷயமெல்லாம் பேரம்பேத்தெல்லாம் எடுக்கிறதுக்கான காலத்தை ஏற்படுத்தி தரும். அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்க.
ரொம்ப தகராறான சூழ்நிலைலாம் வாழ்ந்துட்டுருக்கையா, பண பிரச்சனையில் ரொம்ப கடுமையான சூழ்நிலைலாம் வாழ்ந்துட்டுருக்க, வட்டியே கட்ட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம், ஏன்னா தசாபுத்தியும் நன்றாக இருந்தால்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்றத்தை தரும். தசாபுத்தியும் நல்லா இருக்கணும் ஒரு மனிதனுக்கு, தசாபுத்தியும் நல்லா இருக்கணும். கோச்சார வரக்கூடிய பலாபலனும் நம்மளுக்கு நல்லதை கொடுக்கணும். எல்லாமே மைனஸில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குதா சாமி, எல்லாம் சொல்கிறீங்க, குரு பகவான் நல்லா இருக்கார், உங்களுக்கு ரெண்டில் வந்துட்டார். இந்த காலத்திட்ட கண்டிப்பாக உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலம். மையத்தில் தான் கொடுப்பார். சனி பகவானும் மையத்தில் தான் கொடுப்பார், குரு பகவானும் மையத்தில் தான் கொடுப்பார். செல்வம் செல்வம் சார்ந்த விஷயங்கள். நான் மேற்படிப்பு படிக்கிறதுக்காக நாம் முயற்சி எடுக்க முடியுமா சுவாமினா இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கையா, இந்த நேரத்தில் கிடைக்குமா எனக்கு? அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராகவே இருக்குது. மற்ற கிரகங்களை விட இந்த கோச்சார ரீதியாக இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, அவர் பகை பெற்ற கிரகமாக இருந்தால் அவர் கொடுக்க வேண்டிய பலாபலன் என்பது உண்டு. இளைய சகோதரன் சகோதரி இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. தாயார் உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் ரெண்டு விதமான பிரச்சனையும் நாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கிற வாய்ப்புகள் தேடி வரும். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட நம்மளை பிரச்சனையை தரும். அவங்களுக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது. இந்த மாதிரி விஷயங்கள். தந்தையார் ஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனை, தந்தைக்கு நம்மளுக்கு இருந்து வந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் வந்துடும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சைலண்டாக இருக்கும். மன தாக்கமெல்லாம் குறையும். வெளி தொடர்புகள், வெளியூர் தொடர்புகள்லாம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள், இந்த மலை மலை சார்ந்த விஷயத்துக்கு நம்ம செல்றதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். ஒரு பனிஷ்மெண்ட்டான காலத்திலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வருவோம். நீண்ட நாளாக கடனை முடிக்காமல் இருந்தால் அந்த கடன்கள் இப்போ தற்போது இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியில் உச்சம் பெற்று பார்க்கப்படும் பொழுதுலாம் டெம்பரவரியாக ஒரு ரிலீஃபல் கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு மனிதனுக்கு நிம்மதி தரும்னு சொல்கிறான் பிள்ளை. பரவாயில்லப்பா, ஏதோ பரவாயில்ல, இந்த இந்த ரெண்டு மூணு மாதம் ஓடிட்டேன், எப்படியோ ஓடிட்டேன். நம்மளுக்கு இந்த நேரத்தில் வாய்ப்புகள் தேடி வரும் என்று கூட சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும் ஐயா. வேலை வாய்ப்பில் குறையே இருக்காது. நீங்கள் மான் எடுத்த வேலையில் சக்ஸஸ் பண்ணிட்டு போயினே இருப்பீங்க. பின்தங்கி போயிருந்த பிரச்சனை, நம்ம குடும்பத்தில் இருந்து வந்த பின்தங்கி போயிருந்த பிரச்சனை, வீட்டில் இருந்த பிரச்சனை, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியல, சுப நிகழ்ச்சிகளே நடக்கலை சுவாமி, ரொம்ப நாளாக நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு நம்ம வீட்லேயும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்காதான்னு சொல்கிறோம் இல்லை, அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். எண்ணங்கள் பூர்த்தி அடையும். முதல்ல எண்ணம் தான் பூர்த்தி அடையுமே. நம்ம எண்ணங்கள் பூர்த்தி அடையும். திருமண தடை, திருமண தோஷம் எல்லாம் விலகும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத வாழ்வை வாழ்ந்தவங்களுக்கு துன்பத்திலுமே வானாங்க, நான் விட்டுட்டு வெளியே போயிடுறேன், நான் சாமியார் ஆகணும்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் குடும்பத்தில் வாழலான்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். டைவர்ஸ் வரைக்கும்லாம் தூக்கி போயிடுவாங்க. இன்று வரைக்கும் வராத டைவர்ஸ்லாம் இப்போலாம் வந்துட்டுருக்கு அதிகமாக. என்னன்னே தெரியல, எனக்கே ஒன்றும் புரியல. எப்பவுமே வராத டைவர்ஸ்லாம் இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா நிறைய டைவர்ஸு அப்ளை பண்ணது பண்ண முடியாங்கிறாங்க.
என்ன பண்ணுறது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பேப்பர் ஒர்க்கு தான் ஆயிடுச்சு. பெரியோர்களை மதிக்காத தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுகின்றது. நம்ம எப்படி சொல்கிறது, எதுவுமே சொன்னாலும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். முதல்ல நாம் யார், நாம் எவ்வாறு வாழ்க்கை வாழணும், நம்ம முன்னோர்கள் கொடுத்த விதி என்ன, நம்ம தாய் தந்தையர் எவ்வாறு இருந்தாங்க, நம்ம தாத்தா மு முப்பாட்டர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க வாழ்க்கையில் எவ்வாறு சந்தோஷத்தை அனுபவிச்சாங்க. இன்று தான் வாகனங்கள் உற்பத்தி ஆயிடுச்சு. வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் மே நெட்டு கிட்டு எல்லாமே இன்றைக்கி அலவரிசை யூடியூப்லேயே jothidam சொல்கிறது அளவுக்கு நம்மளுக்கு முயன்று விட்டோம். jothidam சார்ந்த விஷயத்தை நேரடியாக போய் பார்த்த காலமெல்லாம் போயிட்டு இன்றைக்கி jothidam சார்ந்த விஷயத்தை யூடியூப்பில் சொல்கிறது, பலாபலம் சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகிடுச்சு. ஏன் காரணம்? இந்த மீடியா மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அனுகூலத்தை தரும். இந்த மீடியா சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் அனுகூலத்தை தரும் ரிஷபராசிக்காரர்கள். பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்கெல்லாம் கணவன் மனைவி உறவில் ரொம்ப சஞ்சலப்பட்டுருக்கேன், தேவையில்லாத குழப்பம்லாம் வருது, யார் யாரோ வராங்க, யாரோ தேவையில்லாதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற எண்ணமெல்லாம் மாறிவிடும். நிறைய பேருக்கு இதயம் சம்பந்தப்பட்ட தொல்லையில் அடிபட்டவங்களுக்கெல்லாம் இப்போ மீட்டெடுக்கக்கூடிய காலமாக வரும். இதயம் இதயம் சார்ந்த விஷம், இரத்த குழாய் அடைப்பு, தேவையில்லாத கொழுப்பு சத்து, பிபி சுகர்லாம் இருந்து அதெல்லாம் குறைய ஆறத்துக்கான அமைப்பு. உடற்பயிற்சி தானாக செய்து மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அல்லவா, உடற்பயிற்சி செஞ்சு அதை எக்ஸசைஸ் பண்ணி திருப்பியும் பழைய நிலைமை கொண்டு வரலான்ற எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய காலம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் செல்வங்கள் சேரக்கூடிய காலம். மன மதிப்பு, அதாவது மனசில் இருந்து வந்த தேவையில்லாத எண்ணமெல்லாம் ஒதுக்கி போட்டுரும். குழப்பமான சூழ்நிலையெல்லாம் மாறிடும் சாமி. அவருடைய பார்வை ஏழாம் இடத்துல பதியறது, அவருடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல பதியறது, அவருடைய பார்வை பதினோராம் இடத்துல பதியறது. அங்கே சனி பகவானுடைய தன்மையும் மாற்றப்பட்டு நம் தேவைகள் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ வழிபடு மூலமாக நம்மளுக்கு குழந்தை பேறு சித்திக்கின்ற காலத்தையும் ஏற்படுத்தும். ஒன்று மைனஸாக போன காலம் எல்லாம் போயிட்டு இனிமேல் ப்ளஸ்ஸாக வரக்கூடிய காலத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது. காலத்துக்கு இதே சாமி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற எண்ணமும் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும், எல்லாருக்கும் இருக்குது. காலம் வரும். தசாபுத்தியோடு சேர்த்து இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம், அந்த கிரகத்தின் மேலே சுபருடைய பார்வை பதியும் முதல்ல அந்த தசாபுத்தியோட நல்ல விதமாக வேலை செய்யும். ஒவ்வொரு சுயஜாதகத்தில் என்னென்ன கொடுத்துருக்கானோ அந்த நேரத்தில் குரு பகவானுடைய ஒளி அங்கே கிடைக்கும் போதெல்லாம் ஆழ் மனதில் இருந்து வந்த எண்ணங்கள் மாற்றும். இதுதான் குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குரு பார்க்க கோடி நன்மை இப்பொழுது வேலை செய்யும் போது உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல முடிவுக்கு வரும். புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற எண்ணத்தை முதல்ல தோற்றுவிக்கும். புதிய பிஸ்னஸ் நம்ம செய்யலாம், புதுசாக நம்ம செயல்பட எடுத்து விவசாயத்தில் எதனா ஒரு புதுமை முயற்சி செய்யலான்ற அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இயந்திரங்கள், இயந்திரம் சார்ந்த விஷயங்கள், டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் நல்ல முயற்சி கொடுக்கும். ஒவ்வொரு விஷயம் இனி முயற்சி தருகின்ற அமைப்பை கொடுக்க போது இந்த அதிசார guru peyarchi ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதை என்பதை விட இருக்கிற பிஸ்னஸை நாம் மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். போதுங்க, இதே நான் வாழ்வாதாரம் வச்சுன்னா நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டால் போதும். வீடு சேல்ஸ் இல்லாமல் போகிறது, மனைவியுடைய சொத்துக்கள் நம்மளுக்கு அபகரிக்காமல் போயிட்டாங்க, ரொம்ப கேஸ்ட்டு கோர்ட்டு கேஸு போட்டாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையாக சந்திச்சுட்டு இருக்கேன் ஐயா.
மனைவி சார்ந்த விஷயத்தில் நிறைய தொந்தரவு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இப்போ விடுபடுனா விடுபடும், கண்டிப்பாக விடுபடும். முதல்ல நம்ம எண்ணங்கள் விடுபடும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கும். ஓரளவுக்கு மைனஸ்லேருந்து நீங்கள் ப்ளஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குறைந்தபட்ச அழுத்தத்தை சந்திக்கின்ற காலங்கள், அதிகப்படியான அழுத்தத்தை சந்தித்தவங்களாம் இனி குறைந்த அழுத்தத்தை சந்திப்பாங்க. இந்த குரு பகவானுடைய அதிசாரம் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. நல்லது நடக்கும் என்றே சொல்லிக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பு. ஒரு அம்ம ஒரு இருபது பாகம் இல்லை முப்பது பாகம் நன்மை தரும். செல்வத்துக்கு குறையில்லை. வீடு வந்து வாசனங்க எதனா வாங்குறதுக்கு ஐடியா இருந்தால் இந்த நேரத்தில் வாங்குறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். இந்த ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களாம் எங்களால் முடியல சுவாமி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எப்படி தான் அதை மெயின்டைன் பண்ணுறதுன்னு இந்த முறை அதிகப்படியான தொலைதூர பயணங்கள்லாம் சென்று ஓரளவுக்கு வருமானத்தை சந்திக்கின்ற வாய்ப்புகள் தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.